ஹேஸ், இந்த செஷன் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா what is resource pool அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே ரொம்ப ரேரான இன்டர்வியூ கொஸ்டின் தான். பட் ப்ரொடக்ஷனில் இதை வந்து யூஸ் பண்ணுவீங்க. What is resource pool, அதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது, அந்த ரிசோர்ஸ் பூலில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரிசோர்ஸ் பூல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிசோர்ஸ் பூலில் மெமரி அண்ட் சிபியூ வந்து அலோகேட் ஆகிருக்கும். அந்த மெமரி அண்ட் சிபியூவை நம்ம Reserve பண்ணலாம், லிமிட் பண்ணலாம், அல்லது ஷேர் பண்ணலாம். நோட் பண்ணிக்கோங்க, இந்த ரிசோர்ஸ் பூலில் ரிசர்வேஷன், லிமிட் அண்ட் ஷேர் இந்த மூணு ஆப்ஷன் உண்டு. ஸோ நம்ம ரிசர்வேஷன் என்ன, லிமிட்னா என்ன, ஷேர்னா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி what is resource resource pool அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரிசோர்ஸ் பூல் அப்படிங்கிறது நீங்கள் வந்து the resource pool can be configured on cluster level or E S X I level. So இந்த நம்ம கிட்ட ஒரு E S X I இருக்குது. இந்த E S X I right click பண்ணிட்டு நீங்க இதுல ரிசோர்ஸ் பூல் வந்து கிரியேட் பண்ணலாம். There is option resource pool. இந்த இருக்குல்ல பார்த்தீங்களா, ரிசோர்ஸ் பூல் ஒரு ஆப்ஷன் கிரேட் அவுட் ஆயிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? நியூ ரிசோர்ஸ் பூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இந்த Reserve பூல் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணி அதுல இருந்து நீங்க Reserve பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இது ஒன் ஆஃப் the pool, இது பூல் ஏ அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. இதுல you can add memory and C P U. இதுல வந்து நீங்க மெமரி அண்ட் சிபியூ வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இதுல விர்ச்சுவல் மிஷின்ஸை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். எத்தனை விர்ச்சுவல் மிஷின் வேணும் அத்தனை விர்ச்சுவல் மிஷின் இந்த பூல் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பூல் கிரியேட் பண்ணிட்டு இது ரிசோர்ஸ் பூல் ஏ, இது ரிசோர்ஸ் பூல் பி.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரிசோர்ஸ் பூல் கிரியேட் பண்ணி இதில் விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன பர்பஸ்க்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த விர்ச்சுவல் மிஷினில் Reserve பண்ணிக்கலாம், லிமிட் ரிசோர்ஸை லிமிட் பண்ணிக்கலாம், ரிசோர்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். Okay, so coming to the point, what is reservation? So reservation என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் விர்ச்சுவல் மிஷினுக்கு, இப்போ உதாரணத்துக்கு இந்த விர்ச்சுவல் மிஷின் இருக்குது. இந்த விர்ச்சுவல் மிஷினில் சிக்ஸ்டீன் ஜிபி மெமரி கொடுத்துருக்கேன் அப்படின்னா நான் இந்த சிக்ஸ்டீன் ஜிபி Reserve பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். There is option called reserve. Sixteen G B reserve பண்ணிட்டேன்னா அந்த சிக்ஸ்டீன் ஜிபி வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு பர்டிகுலர் விஎம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். நீங்க மெமரி பலூனிங் டெக்னாலஜி பாத்தீங்களா? மெமரி பலூனிங் டெக்னாலஜி என்னன்னா, ஒரு விர்ச்சுவல் மிஷினோட மெமரி யூஸ் ஆகலை அப்படின்னா the memory can be used by another V Ms. But நீங்க அதை Reserve பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மெமரி யாராலும் யூஸ் பண்ண முடியாது. இது எதுக்காக இது வச்சிருக்காங்கன்னா, ரொம்ப கிரிட்டிக்கல் அப்ளிகேஷன் ரன் ஆகிற விஎம்க்கு இந்த ரிசர்வேஷன் டெக்னாலஜி வந்து வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு விஎம் வந்து கன்சிஸ்டண்டா யூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, அந்த விஎம்க்கு வந்து எப்பயுமே சிபியூ மெமரி வந்து அடிக்கடி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுல ரிசர்வேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரிசோர்ஸ், இப்போ உதாரணத்துக்கு இந்த ரிசோர்ஸ் பூல்ல இது வந்து Reserve ரிசோர்ஸ் Reserve அப்படின்னு வச்சிட்டோம்னா ஒவ்வொரு விஎம்க்கும் sixteen G B, twenty four G B actual அந்த விஎம்க்கு என்ன என்ன Reserve என்ன மெமரி கொடுத்துருக்கோமோ அந்த மெமரியை we can reserve that particular V M so that the memory cannot be used by another V Ms. புரியுதுங்களா? ஸோ இது ரொம்ப கிரிட்டிக்கலான விஎம்ஸ்க்கு, ஏடி சர்வர்ஸ்க்கு இந்த ரிசர்வேஷன் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் இது நம்ம விர்ச்சுவல் மிஷின் லெவலில் கூட நம்ம பண்ணலாம் இதை. ஸோ இந்த விர்ச்சுவல் மிஷின் ரைட் கிளிக் பண்ணிட்டு எடிட் செட்டிங்ஸ் போனோம்னா, ஸோ மெமரியில் there is option called reserve, சிபியூலேயும் there is option called reserve. இங்கே பார்த்தீங்களா, Reserve, லிமிட், ஷேர், இந்த மூணு ஆப்ஷனுமே ரிசோர்ஸ் பூல் ரிசோர்ஸ் பூல்லேயும் அவைலபிளாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ஒவ்வொரு விர்ச்சுவல் மிஷின்லேயும் அவைலபிளாக இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு வந்து இந்த விஎம் வந்து ஒரு டிபிவிஎம் அல்லது ஒரு ஒரு பெரிய அப்ளிகேஷன் இந்த விஎம் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த விஎம்மோட ரிசோர்ஸ் இதுக்கு மட்டும் தான் வேணும் அப்படின்னா அதை ரைட் கிளிக் பண்ணி Reserve பண்ணிட்டோம்னா இந்த விஎம்மோட மெமரி என்ன, ஃபோர் ஜிபியா, இந்த ஃபோர் ஜிபி நான் இதுக்கு மட்டும் Reserve பண்ணலாம். ஸோ ரிசர்வேஷனில் போயிட்டு இந்த ஃபோர் ஜிபி நான் கொடுத்துட்டு இதை Reserve ஆல் கெஸ்ட் மெமரி லாக்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபோர் ஜிபி இதுக்கு Reserve ஆயிரும். இப்போ என்னால் பண்ண முடியல, ஏன் அப்படின்னா the host does not have enough resource. என்கிட்ட ஹோஸ்ட்ல ரிசோர்ஸ் இல்லை, அதனால பண்ண முடியல. பட் ப்ரொடக்ஷன் இது பண்ணிக்கலாம். இது வந்து இல்லை.
ஏன்னா ஹோஸ்ட்லேயே நான் வந்து கம்மியான ரிசோர்ஸ் தான் வச்சிருக்கேன் இதில். ஸோ அதனால எயிட் ஜிபி தான் இருக்குது, அதனால Reserve பண்ண முடியல. பட் ஹவவர் it is, நான் டூ ஜிபி ட்ரை பண்ணி பார்க்கட்டா? இப்போ டூ ஜிபி கொடுத்து பார்ப்போம். ஓ மெமரி ஆமாம், டிக்ரீஸ் பண்ண முடியாதுல்ல. ஓகே, ஸோ நீங்கள் இந்த விஎம் ரைட் கிளிக் பண்ணி எடிட் செட்டிங்ஸ் போனீங்கன்னா there is option memory, memory expand பண்ணீங்களா, சிபியூ எக்ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா there is option reservation. So இந்த ரிசர்வேஷனில் போயிட்டு எனக்கு இந்த சிபியூ வந்து இவ்வளோ கிகஹெட்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது அதுக்கு Reserve ஆயிரும். இந்த சிபியூ வந்து வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது. சரியா? Okay, next limit. So limit அப்படிங்கிறது எதுக்குன்னா, இந்த பர்டிகுலர் விஎம் லிமிட் நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த விஎம் அந்த லிமிட்டை தாண்டி போ வேற ரிசோர்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு எந்த மாதிரி இது கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு நான் கிரிட்டிக்கல் விஎம்க்கு நம்ம இந்த லிமிட் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம இந்த ரிசோர்ஸ் பூல்ல லிமிட் அப்படின்னு செட் பண்ணிட்டோம்னா, ஒரு விஎம் லிமிட் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுல ஒவ்வொரு விஎம்முக்கும் ஃபோர் ஜிபி கொடுக்குறேன் லிமிட். ஃபோர் ஜிபி கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த ஃபோர் ஜிபிக்குள்ள மட்டும்தான் அது அது எடுத்துக்கும். அந்த ஃபோர் ஜிபிக்கு மேலே அது எடுத்துக்காது. Which means அந்த ஃபோர் ஜிபிக்கு மேலே இருக்கிற மெமரியை வேற விர்ச்சுவல் மிஷின் வந்து அதை எடுத்துக்காது. ஸோ லிமிட் மீன்ஸ் அதை அது தன்னைத்தானே அந்த விர்ச்சுவல் மிஷின் வந்து அந்த ஃபோர் ஜிபிக்குள்ள லிமிட் பண்ணிக்கும். ஓகே, ஸோ இதனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா அந்த ரிசோர்ஸ் கன்சம்ஷன் வந்துட்டு அடிக்கடி நடக்காது. ஸ்பைக் ஆகும், சம்டைம்ஸ் வந்துட்டு சிபியூ ஸ்பைக் ஆகும், மெமரி ஸ்பைக் ஆகும். அந்த மாதிரி இதை நம்ம இதில் அவாய்ட் பண்ணலாம். ஸோ லிமிட்மே கூட நீங்கள் விஎம் லெவலில் கூட பண்ணிக்கலாம்.
ஸ்பைக் மீன்ஸ்னா என்னன்னா?
புரியல.
Spike means spike நீங்கள
spike means hike ஆகுறது, ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்து யூட்டிலைசேஷன் அதிகமாகிறது.
ஓகே ஓகே.
இப்போ யூஸ்வலா இந்த விர்ச்சுவல் மிஷின் லிமிட் அப்படின்னு இருக்கு பாருங்க, இது அன்லிமிட்டட்ல இருக்குது. இப்போ இதை அன்லிமிட்டட் பண்ணாம நான் வந்து டூ ஜிபி மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னா இது டூ ஜிபிக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பண்ண முடியல. The limit must be greater than four G B equal to four G B. Okay, four G B பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக இப்போ நம்ம இப்போ மெமரியில் இப்போ ஃபோர் ஜிபி கொடுத்துருக்கோம்னா, ரிசர்வேஷன் வந்து ஃபோர் ஜிபி கொடுத்தோம்னா அந்த அந்த பர்டிகுலர் விஎம் வந்து மித்த விஎம்மோட ஷேர் ஆகாது, ரைட்டா? அதோட மெமரி மெமரி வந்து ஓகே.
ஆமா,
நம்ம Reserve பண்ணுறது சே
ஷேர் ஆகாது. லிமிட் கொடுத்துட்டோம்னா
அதாவது கொடுத்துருக்க விஎம் சைஸ் தான் நம்ம கொடுக்க முடியும், இல்லாட்டி அதை விட கம்மியாக கொடுத்துக்கலாம், அவ்வளோதானே?
எதுல எதுல சொல்றீங்க?
இப்போ மெமரி ஃபோர் ஜிபி உங்களோட நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம்னா இப்போ ரிசர்வேஷன் வந்து ஃபோரு இல்லாட்டி அதுக்கு கீழே அலோகேட் பண்ணிக்கலாமா, கொடுத்துக்கலாமா?
ஆ ஃபோர்க்குள்ள கொடுத்துக்கலாம், ஃபோர் வச்சுக்கலாம்.
Okay okay.
அது ரொம்ப எக்ஸிட் பண்ணி எடுக்காது அது.
ம்.
இது இஎஸ்எக்ஸ் லெவல்லையும் விஎம் லெவல்லையும் ரெண்டுத்துலயும் பண்ணிக்கலாம்ண்ணா?
இல்ல விஎம் லெவலில் தான் பண்ண முடியும், இல்லை ரிசோர்ஸ் பூல்ல பண்ணிக்கலாம். ஒன்று நீங்க வந்து விர்ச்சுவல் மிஷின் லெவலில் பண்ணிக்கலாம், அல்லது ரிசோர்ஸ் பூல் கிரியேட் பண்ணி ரிசோர்ஸ் பூல்ல பண்ணிக்கலாம். இப்போ இந்த விர்ச்சுவல் மிஷினுக்கு நான் வந்து லிமிட் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி இது ஃபோர் ஜிபி, இப்போ வந்து நான் லிமிட் டூ ஜிபி தான் கொடுத்துருக்கேன். அப்போ டூ ஜிபிக்கு மேலே இது இந்த விஎம் வந்து வேற விஎம் யூஸ் பண்ணாத ஸ்பேஸை எடுத்துக்காது. ஸோ இந்த விஎம் வந்து மேக்ஸிமம் டூ ஜிபிக்குள்ளே நின்றோம், அதோட யூசேஜ் வந்து டூ ஜிபிக்குள்ளே நின்றோம். So next share. Shares அப்படிங்கிறது என்னன்னா, இது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா, ரொம்ப ஹை பர்ஃபார்மன்ஸ் விர்ச்சுவல் மிஷின் போட்டு இந்த ஷேர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு மெமரி கன்டென்ஷன், சிபியூ கன்டென்ஷன் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சரியா? So what is, can you tell me, யாராவது சொல்ல முடியுமா what is memory contention, C P U contention? ஞாபகம் இருக்கா? எஸ், எனிஒன் ட்ரை பண்ணுங்க, ரீகால் பண்ணுங்க. What is memory contention, C P U contention? Contention என்ன? யாருக்குமே ஆகலையா? Okay, let me recall.
அந்த Limitation G, memory condition, C P U condition தான் அந்த ஒரு த்ரெஷோல்டு வச்சிருப்பாங்க.
ம் சொல்லுங்க. இல்ல ஜி, அது கிடையாது. Okay, let me recall. See, memory contention, C P U contention அப்படின்னா ஒரு ஒரே டைம்ல இருக்கிற ரிசோர்ஸை எல்லா விஎம்மும் டிமாண்ட் பண்ணும். உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு சிக்ஸ்டீன் ஜிபி விஎம் இருக்குது. ஆனா அந்த இஎஸ்எக்ஸ் ஹோஸ்ட்ல இருக்கிற ரிசோர்ஸு, ஃப்ரீ ரிசோர்ஸு ஒரு எயிட் ஜிபி தான். எயிட் ஜிபி தான் ஃப்ரீயா இருக்குது. ஆனால் சிக்ஸ் ஜிபி விஎம் இருக்குது. எனக்கு அந்த டைம்ல ரெண்டு விஎம் வந்து அந்த விஎம்மோட யூட்டிலைசேஷன் அதிகமாகிட்டே போகுது கெஸ்ட் ஓஎஸ் லெவல்ல. அப்ப the both VMs competing, இந்த ரெண்டு விஎம்மும் அந்த ரிசோர்ஸுக்கு அடிச்சுக்கும். That is called contention. அது சிபியூ ரிசோர்ஸாக இருந்தாலும் சரி, மெமரி ரிசோர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ரிசோர்ஸ் அவைலபிலிட்டி இல்லாதப்ப மல்டிபிள் விஎம்ஸ் ஒரு ரிசோர்ஸ்க்காக டிமாண்ட் பண்ணும். That is called resource contention. So இந்த மாதிரி ரிசோர்ஸ் கண்டென்ஷன் வர்ற டைம்ல நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து எல்லா விஎம்மும் ஒரே கேட்டகரியில தான் இருக்குது. பட் நான் என்ன சொல்றேன், எனக்கு இது வந்து ஒரு கிரிட்டிக்கல் விஎம், எப்பெல்லாம் ரிசோர்ஸ் கண்டென்ஷன் இருக்குது ஆகுதோ அப்ப இந்த விஎம்க்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணு அப்படின்னு நான் சொல்றேன். That is called shares. இப்போ நான் ஷேர்ல போயிட்டு ஹை அப்படின்னு கொடுத்துட்டோம்னா எனக்கு ரெண்டு மூணு விஎம் காம்படேட் பண்ணும் ஒரே ரிசோர்ஸ்க்காக. அந்த மாதிரி டைம்ல எந்த விஎம்ல வந்து ஷேர் அதிகமா இருக்கோ அந்த விஎம் வந்து அந்த அந்த ரிசோர்ஸை அலோகேட் பண்ணிக்கும். So whenever the resource contention occur, the V M which has the share will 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 accommodate that uh, particular resource. அந்த பர்டிகுலர் ரிசோர்ஸை நம்ம எதுல ஷேர் அப்படிங்கறத எனேபிள் பண்ணி வைக்கிறோமோ, இப்போ இந்த விஎம்ல வந்து சிபியூ வந்து ஷேர் வந்து ஹைன்னு நான் கொடுத்துட்றேன். கொடுக்குறப்ப இதுல வந்து ஃபோர் தௌசண்ட் இருக்குது. இப்போ எப்பெல்லாம் ஒரு சிபியூ கண்டென்ஷன் ஆகுதோ அப்போ மல்டிபிள் விஎம் வந்து அந்த சிபியூ வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப யார்கிட்ட ஷேர் அதிகமா இருக்கோ அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அவர் அந்த கண்டென்ஷன்ல இருந்து அவாய்ட் பண்ணி அந்த ரிசோர்ஸ் அவர் எடுத்துப்பாரு. ஸோ அது ஒரு வந்து ஒரு கிரிட்டிக்கல் விஎம்க்கு அந்த மாதிரி டைம்ல நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே ப்ரொடக்ஷன்ல சில விஎம்ல எனேபிள் பண்ணி வச்சிருப்பாங்க. இது விஎம் லெவல்ல நீங்க பண்ணிக்கலாம், அல்லது ரிசோர்ஸ் பூல் லெவல்லையும் நீங்க ஷேர்ஸ் வந்து எனேபிள் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ முக்கியமான ரிசர்வேஷன், லிமிட், ஷேர். ஸோ இதை நீங்க விஎம் லெவல்ல பார்த்துக்கோங்க, பார்த்து எப்படின்னு பண்ணிக்கலாம். சரியா? இது வந்து ரொம்ப ரேர் இன்டர்வியூ கொஸ்டின். எனக்கு ஒரே ஒரு டைம்ல இந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. பட் அதுக்கடுத்து ரிப்பீட்டடாக அதை கேட்கல. பட் ஆனால் தெரிஞ்சுக்கோங்க இதை பத்தி.
ஹலோ.
நெக்ஸ்ட் போறேன்.
சரி ப்ரோ, ஒரு டவுட்டு.
யா ஆ
நம்ம ரிசர்வேஷன் பூல் கிரியேட் பண்ணி ஷேர் பண்றதுக்கும் இல்ல விஎம் லெவல்ல இண்டிவிஜுவலா ரிசர்வ் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
சரி, ரிசோர்ஸ் பூல் போறீங்க அப்படின்னா அந்த ரிசோர்ஸ் பூல்ல மல்டிபிள் விஎம் இருக்கும்.
எதனா ஒன் பை ஒன்னா இப்போ
இப்போ நீங்க ஒரு விஎம்னா அந்த விஎம் இண்டிவிஜுவலா தான் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். இது குரூப், சி வாட்ஸ்அப் குரூப் மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க வாட்ஸ்அப்ல வந்து ஒரு மெசேஜ் அனுப்பணும். நீங்க பத்து பேருக்கு அனுப்பணும்னா பத்து டைம் நீங்க அந்த மெசேஜ் அனுப்பணும். இதே குரூப் கிரியேட் பண்ணி அந்த மெசேஜ் ஒர்க்கா போட்டா போதும் இல்ல. பட் சேம் வே இந்த ரிசோர்ஸ் பூல் நீங்க கிரியேட் பண்ணி அந்த ரிசோர்ஸ் பூலுக்குன்னு நீங்க இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஷேர்ஸ் வேணா, இதை என்னால காமிக்க முடியல, ஏன்னா இப்போ ரிசோர்ஸ் பூல் என்னால இதை கிரியேட் பண்ண முடியல. லைக் கிரியேட் பண்றப்போ உங்களுக்கு அதை கொஞ்சம் புரிய வச்சிருவேன். இப்போ அந்த ரிசோர்ஸ் பூல்லே வந்து நீங்க வந்து ஆப்ஷன் இருக்கும், ஷேர் வேணுமா இல்லை லிமிட் வேணுமா இல்லை ரிசர்வேஷன் வேணுமான்னு. ஸோ அந்த ரிசோர்ஸ் பூல்ல அதை நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிசோர்ஸ் பூல்ல எந்த விஎம் இருக்கோ அந்த விஎம்க்கு எல்லாமே அப்ளிகபிளா இருக்கும். உதாரணத்துக்கு என்கிட்ட என்னோட கிளஸ்டர்ல வந்து ஒரு இருபது விர்ச்சுவல் மிஷின் ரன் ஆகுது. அதுல அஞ்சு விர்ச்சுவல் மிஷின் அல்லது மூணு விர்ச்சுவல் மிஷின் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் விர்ச்சுவல் மிஷின். அப்ப அந்த மூணு விர்ச்சுவல் மிஷினையுமே நான் என்ன பண்றேன், ஒரு ரிசோர்ஸ் பூல் கிரியேட் பண்ணி அது உள்ள போட்டுறேன். போட்டுட்டு அந்த ரிசோர்ஸ் பூல்ல நான் அதுல ஷேர்ஸை வந்து அதிகமாக வச்சுக்கிறேன். ஸோ ஷேர்ஸ் அதிகமாக வைக்கிறப்ப எனக்கு அந்த மூணு விர்ச்சுவல் மிஷினுக்கும் ப்ரியாரிட்டி கிடைக்கும். நீங்க இப்போ இண்டிவிஜுவலாக ஒரு விர்ச்சுவல் மிஷின் பண்றதை ஒரு குரூப் ஆஃப் விர்ச்சுவல் மிஷின் நீங்க பண்ண போறீங்க, அதான் ரிசோர்ஸ் பூல்.
ஓகே. ம்.
சரியா?
Okay okay.
யா ஃபைன். நெக்ஸ்ட் போறேன்.